தசாநாதன் வலு இழந்து தசா நடத்தினால் எவ்வாறு பலனை தருவார்? இதனுடைய முழுமையான விளக்கத்தை, முழுமையான டிஸ்கஷனை இன்றைய பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தசாநாதன் வலு இழந்தால் முதல் கேள்வி, தசாநாதன் வலு இழந்தால் இதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். தசாநாதன் நீச்சம், பகை வீடுகளில் அமர்ந்திருப்பது அல்லது கிரகணமாக இருப்பது அல்லது அஸ்தமனமாக இருப்பது அல்லது 6, 8, 12ஆம் வீடுகளில் மறைவு பெறுவது தசாநாதன் வலு இழந்திருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் தசாநாதன் பலவீனமான நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இதுவே தசாநாதன் வலு இழந்தால் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரக்கூடியது. ஓர் கிரகம் வலு இழந்து தசா நடத்தும் பொழுது அந்த தசா முழுவதுமே செயல் இழந்து போகும். இப்ப அடுத்த கேள்வி வரும், முழுவதுமே செயல் இழக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வலு இழந்த நிலையில ஒரு கிரகம் தசா நடத்தும் பொழுது தசா முழுவதும் செயல் இழக்கும் அப்படின்னா வலு இழந்த கிரகம் தசாநாதன் அந்த லக்னத்திற்கு யோகாதிபதியா அவயோகாதிபதியா அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல யோகி வலு இழந்து தசா நடத்தும் பொழுது அது ஜாதகரை பெரிய அளவுல பாதிக்கும். அவரது பாவக பலன் கடுமையாக பாதிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா லக்ன யோகாதிபதி எனும் பொழுது அவர் நிச்சயமாக நல்ல பாவகத்திற்கு அதிபதியாக வருவார். இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னத்தை எடுத்துக்கோங்க. கடக லக்னத்திற்கு 5க்கும் 10க்கும் அதிபதியாக செவ்வாய் வருவார். இவர் இயற்கை பாவர், ஆனாலும் கூட லக்னத்திற்கு சுபர். ஏன்னு கேட்டீங்கன்னா 5க்கும் 10க்கும் அதிபதியாக வருவார். ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக வருவதால் இவர் ராஜ யோகாதிபதியாக இருப்பார். இவர் வலு இழந்து தசை நடத்தும் பொழுது செவ்வாயுடைய காரகத்துவங்கள் அதிகமாக பாதிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் பாவக பலனை கிடைப்பதிலும் ஜாதகருக்கு நிறைய தடைகள் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் தசை நடத்துறாருன்னு வைங்க. இப்ப 5ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீட்டுல மறைந்திருந்து தசை நடத்துறார். ஆக இங்க புத்திரம் வழி புத்திரர்களை பாதிக்கும், குழந்தை பாக்கியத்தை பாதிக்கும், அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யாது. அதே போல செவ்வாய் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வர்றார் இல்லைங்களா? 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைவு பெற்ற தசை நடத்தும் பொழுது தொழில் வழி பாதிப்புகள், தொழில் வழி விரயங்களை ஜாதகருக்கு ஏற்படுத்தும். இப்ப அப்படியே அடுத்த கண்டிஷன் போடுங்க. இப்ப சனி 10ஆம் இடத்துல இந்த அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்துல நீச்ச நிலையில் அமர்வார். ஆக 10ஆம் இடத்துல நீச்ச நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி தொழில் வழி பாதிப்புகளை ஏற்படுத்துவார். அவர் மூன்றாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார். இப்ப செவ்வாய் தசை நடக்குதுன்னு சொன்னா இங்கே தொழில் வழி ஜாதகரை கடுமையாக பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். செவ்வாய் பார்க்கக்கூடிய இடங்களிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். செவ்வாய் எங்கே பார்ப்பாரு? அவருடைய 4ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடம் என்பது முயற்சி ஸ்தானமாகும். ஆக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வீண் விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பலமாக முயற்சி செஞ்சால்தான் எந்த வேலையும் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அல்லது சில சமயங்களில் அதிகமாக ரிஸ்க் எடுத்து லாஸை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். அதே போல 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்து அஷ்டமாதிபதியுடைய பார்வையையும் பெற்று அவர் 6ஆம் இடம் கடன் நோய் தொல்லைகளை குறிக்கக்கூடிய வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்தை பார்வை செய்வதால அங்கே கடன்களால் பிரச்சனைகள் ஏற்படுவது, கடன்களால் வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். அவரே 7ஆம் இடத்தையும் தனது 8ஆம் பார்வையால் பார்ப்பார். அதுவும் சரியில்லாத அமைப்பை உண்டாக்கிடும். ஏன்னா 7ஆம் அதிபதியும் நீச்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆக திருமண வாழ்க்கையும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடும். ஆக 8ஆம் அதிபதி சனி நீச்சமாக அமர்ந்திருந்து 10ஆம் இடத்துல நீச்சமாக அமர்ந்திருந்து செவ்வாயை பார்ப்பதால பேராசைப்பட்டு தொழிலில் அகலக்கால் வைத்து நிறைய விரயங்கள் அடைய செய்து நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டு ஜாதகர் கடுமையாக பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்ப எப்பொழுதுமே ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைகளில் இணைவு பெறும். ஒன்று சேர்க்கை, இன்னொன்று பார்வை. சேர்க்கை பெறும் பொழுது ஒரு கிரகம் உடன் இருந்து ஒரு செயலை நடத்தி காட்டும், உறுதியாக நிச்சயமாக பலனை தரும். சேர்க்கை என்பது ஒரே பாவகத்துல ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். அவ்வாறு இருக்கும் பொழுது ஒரு கிரகம் உடன் இருந்து ஒரு செயலை நடத்தி காட்டும், நிச்சயமாக அது பலனை தந்துவிடும். அதே போல பார்வை என்பது சமசப்தமாக பார்த்து கொள்ளும் பொழுது ஒரு இரண்டு கிரகமும் தொடர்பு கொள்ளும், ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு செயலை செய்ய ஜாதகரை தூண்டிவிடும், அதன் மூலம் பலனை தரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஒரு கிரகம் பார்வை செய்யும் பொழுது, தசாநாதனை பார்வை செய்யும் பொழுது இந்த பலனை தருவதற்கு அந்த தசாநாதனை தூண்டும், அதன் மூலமாக பலனை தரும். இது ரொம்ப நுணுக்கமான வேறுபாடாகும், நுணுக்கமான விஷயமாகும். இதை நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டு பலனை எடுக்கும் பொழுது ரொம்ப இன்னும் சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே ஒரு கிரக சேர்க்கை ஜாதகரின் குணத்தை கூட்டவோ குறைக்கவோ செய்யும், நிச்சயமாக செய்யும். உதாரணத்துக்கு செவ்வாய் ராகு சேர்க்கை, செவ்வாய் சந்திரன் சேர்க்கை எடுத்துங்க. செவ்வாயின் தீய குணத்தை அத்தனையுமே ராகு சேரும் பொழுது கூட்டி விட்டுருவார். அதே போல செவ்வாயின் தீய குணத்தை அத்தனையுமே சந்திரனோடு சேரும் பொழுது சந்திரன் செவ்வாயுடைய குணத்தை குறைத்து விடுவார். ஆக இதுலேயும் நிச்சயமாக வேறுபாடு உண்டு. தசாபுத்தியில் என்ன செய்யும் இந்த வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டிவிடும் செவ்வாய் ராகு சேர்க்கை. பெண்கள் ஜாதகத்துல ராகு தசை நடக்கும் பொழுது கணவரை நிச்சயமாக பாதிக்கும். அதே போல இந்த செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல செவ்வாய் தசை நடக்குதுன்னு சொன்னா செவ்வாயுடைய காரகத்துவத்தின் வழியாக நிச்சயமாக நல்லது செய்வார் செவ்வாய். ஏன்னா சந்திரனோடு இருக்கும் பொழுது அவர் ஒரு குளுமையான மனநிலையில் இருப்பார். ஆக எந்த கிரகமாக இருக்கும் பொழுதும் சேர்க்கை பெறும் பொழுது அதனுடைய குணத்தை கூட்டவோ குறைக்கவோ செய்யும்.
இதுவே ஒரு லக்னா அவயோகி பலமிழந்து தசை நடத்துறாருன்னு சொன்னா அது நல்லதுதான். அவரால் அதிகமான தீமைகளை செய்ய இயலாது, அவரை கட்டி போட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இருக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு இதைத்தான் சொல்லுவது உண்டு. ஆனாலும் இது கிரகம் பாவகம் லக்னத்தை பொறுத்து மாறுபாடு ஏற்படும். ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது. இப்போ அதே கடக லக்னத்தை எடுத்துங்க. கடக லக்னத்திற்கு 7க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடிய லக்ன அவயோகியாக லக்னாதிபதியை பகையாக நினைக்கக்கூடிய சனி 10ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று தசை நடத்துறாருன்னு சொன்னா அதிகமான கொடுமைகளை செய்வார். இப்ப 10ஆம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய 8ஆம் அதிபதி தொழில் வகையில கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துவார். தொழில் சரியாக அமையாது, நிரந்தரமாக தொழிலை பார்க்க முடியாது, தொழிலை மாத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அவர் மூன்றாம் பார்வையாக 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதே போல தனது 7ஆம் பார்வையால் 4ஆம் இடத்தை பார்த்து கெடுப்பார். 4ஆம் இடம் என்பது சொத்து சுகத்தை குறிக்கக்கூடியது, தாயாரை குறிக்கக்கூடியது. அந்த ஸ்தானங்களும் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அந்த 4ஆம் இடத்துல பார்வை பெறுவதனால தாயாரையும் பாதிக்கும், சொத்து சுக சேர்க்கையையும் பாதிக்க செய்யும். அதே போல 7ஆம் இடத்தை தனது 10ஆம் பார்வையால பார்த்து கெடுப்பார். என்னதான் சனி தன்னுடைய வீட்டை தானே பார்த்தாலும் வச்சுக்கிட்டாலும் கூட திருமண வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகளை தருவார், நிறைவேற்ற தன்மைகளை தருவார். இரண்டாம் வீட்டை பொறுத்தும் இரண்டாம் அதிபதியின் நிலையை பொறுத்தும் ஜாதகர் திருமண வாழ்க்கையில பிரிவினை ஏற்படுமா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். ஆக 8ஆம் அதிபதி நீச்சமாக தசை நடத்தும் பொழுது ஆயுளையும் பாதிக்க செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இப்ப இங்க அதே சனி நீச்ச வக்கரமாக இருந்து தசை நடத்தும் பொழுது பலன்கள்ல மாறுபாடு ஏற்படும். அதுவே குருவோட சேர்க்கை பெறும் பொழுது இங்கே தொழில் வழி கடன்கள் ஏற்படும். ஏன்னா 6ஆம் அதிபதியாக வருவார் குரு. 6ஆம் இடம் என்பது அவருக்கு மூலத்திரிகோண வீடாக இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. அதனால 6ஆம் அதிபதியோடு சேர்ந்து 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல தசை நடத்தும் பொழுது வம்பு வழக்குகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா பணம் நிச்சயமாக புழங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா குரு தனது 5ஆம் பார்வையால 2ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால தொடர்ச்சியாக பணவரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நோய் தொல்லைகளும் ஏற்படும், வம்பு வழக்குகள் கடன் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சேர்க்கை, அதனால ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்படும், தலைவலி ஏற்படுவது, செரிமான கோளாறு ஏற்படுவது, செரிமானத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் உருவாகும். இதுவே ஒரு கிரகம் அஸ்தங்கம் பெற்று கிரகம் அஸ்தங்கம் பெற்று தசா நடத்துறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா எதையுமே முழுசாக ஜாதகரை அனுபவிக்க விடாது. சப்போஸ் அதே கிரகம் பரிவர்த்தனை பெற்றுச்சுன்னு சொன்னா மறைமுகமாக, தாமதமாக அல்லது வெளியே தெரியாத அமைப்புல அல்லது மூன்றாம் நபரின் மூலமாக அந்த கிரக காரகத்துவத்தை அனுபவிக்க வைக்கும். அதுவே கிரகண தோஷத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னு சொன்னா அந்த கிரக காரகத்துவத்திற்காக ஜாதகரை ஏங்க வைக்கும், அலைய வைக்கும், பிரயாசப்பட வைக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் ராகு சேர்க்கையில சுக்கிர தசை நடக்குதுன்னு சொன்னா திருமண சுகமே கிடைக்காது, திருமணம் கடுமையாக பாதிக்கப்படும், பெண்களால் கிடைக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். இதுவே 6, 8ஆம் 12ஆம் அதிபதி தங்களுக்குள் மாறி மாறி அமர்ந்து தசை நடத்தும் பொழுது, வேறு கிரக தொடர்புகள் ஏற்படாமல் இருக்கும் பொழுது அது விபரீத ராஜயோகமாக செயல்படும். அடுத்தவர் காசுல சுகமாக வாழக்கூடிய அமைப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், மறைமுகமான இன்ப வாழ்க்கையை வாழ வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகருக்கு கிடைக்கும். ஆக தசாநாதன் வலுவிழந்தால் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டா அதுக்குள்ள எவ்வளவு பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படுது அப்படிங்கிறத பாருங்க. இதை ஒவ்வொரு ஜாதகத்தையும் வைத்து விளக்கும் பொழுது தாராளமாக ஒவ்வொரு நிலைக்கும் அரை மணி நேரம் அரை மணி நேரமாக விரிவாக பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த கிரகம் அஸ்தமனமாகுது கிரகணமாகுது அப்படின்னா எந்த கிரகத்துல உட்காந்து, எந்த பாவகத்துல உட்காந்துருக்கு, என்ன நட்சத்திர சாதத்துல உட்காந்துருக்கு, எந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றாங்க, இரு பாவக அதிபதியாக வரக்கூடிய கிரகங்கள் எந்த பாவகத்தின் வலு விளக்க செய்கிறார்கள், எந்த பாவகம் வலுவாக இருக்குது, லக்னாதிபதியின் நிலை என்ன, ஆக கோச்சாரத்தில் வரக்கூடிய நிலை என்ன அப்படின்னு படிப்படியாக ஒவ்வொரு லைனாக டீப்பாக ஆராய்ச்சி செய்து கொண்டே போகலாம். மிகச்சிறந்த அற்புதமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாகும் இந்த டாபிக். அதனால தான் இதை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுவோமே அப்படின்ட்டு இன்றைய பதிவில் பேசினேன். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.